இங்கே நம்ம ஹீரோயின் புருஷன்கிட்ட டைவர்ஸ் கேட்குறா. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. பொண்ணோட அப்பாவும் நம்ம ஹீரோ கிட்ட என் பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கப்பான்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. அடுத்த நாள் காலையில் ஜன்னலில் யாரோ கதவு தட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் திறந்து பார்க்கும்போது அந்த கிராமத்து பெண்கள்லாம் கையில் சொம்போ விளக்கோ வச்சுட்டு நிற்பாங்க. இதையும் நம்ம ஹீரோயின் புரிஞ்சுக்கிட்டு அவங்க புருஷன்கிட்ட கத்துறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஹீரோயினும் சொம்பு விளக்கு எடுத்துட்டு அந்த கிராமத்து பெண்கள் கூடயே அவங்களும் வெளியே போகிறாங்க. கொஞ்ச நாள்லயே நம்ம ஹீரோயினுக்கு கோவம் வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்டும் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஊரில் ஒரு பத்து நிமிஷம் ஒரு ட்ரெயின் நிற்கும். அந்த ட்ரெயினில் நான் அவங்க ஒய்ஃபை பாத்ரூம் போயிட்டு வான்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி டெய்லியும் நம்ம ஹீரோ ஹீரோயினை அந்த ட்ரெயின் பத்து நிமிஷம் நிற்கும் போது கூட்டிகிட்டு வந்து விடுவார். நம்ம ஹீரோயினும் டெய்லியும் அந்த பாத்ரூமை யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் திடீர்னு ட்ரெயின் வந்து கிளம்பி போயிடும். ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியாது. ஹீரோ அந்த நேரத்துக்கு வரும்போது ஹீரோயின் அந்த இடத்த விட்டு இறங்காம அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க. ஹீரோவும் எவ்வளோ சொல்லி பார்ப்பாரு, உள்ளே இருக்கிற செயினை இழு ட்ரெயின் நிற்கும்னு. ஆனால் ஹீரோயின் கோவப்பட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. இதனால் ஹீரோயின் ஹீரோ கிட்ட டைவர்ஸ் கேட்க.